ராமநாதபுரம் மக்களவை தொகுதி மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரியில் துணை ராணுவ படை தலைமையில் மூன்றடுக்கு பாதுகாப்பு. இருநூற்றி நாற்பது கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் கண்காணிப்பு பணிக்கு இருநூற்றி ஐம்பது போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் வாக்குப்பதிவுக்கு பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் பாதுகாப்பு அந்தந்த மையங்களில் இருந்து ராமநாதபுரம் அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் கல்லூரிக்கு பலத்த பாதுகாப்புடன் கொண்டு வரப்பட்டது. இதனை அதிகாரிகள் முழுமையாக ஆய்வு செய்த பின்னர் சட்டமன்ற தொகுதி வாரியாக அறைகள் ஒதுக்கப்பட்டு துணை ராணுவ படை பாதுகாப்புடன் அறைக்கு சீல் வைக்கப்பட்டது. வாக்கு எண்ணப்படும் மையத்தைச் சுற்றி இருநூற்றி நாற்பது கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிப்பு அறையில் போலீசாரால் கண்காணிக்கப்படுகிறது. துணை ராணுவ படை தலைமையில் மூன்றடுக்கு பாதுகாப்புக்கு இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
அது அந்த வேலைலாம் பிரச்சனை சுத்தமா இந்த ரவுண்டு மூணு ரெண்டாயிரம்.
அண்ணன் மரியாதை பண்றது. அப்படி கிடையாது.